அன்பின் குணம் தந்தவரே உம்மை ஸ்தோத்தரிப்போம் என்று சொல்லி இந்த காலையில நாம் தொடங்குவோம். 1 கொரிந்தியர் 13:4 அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்படையாது. அன்பு நீடிய சாந்தம் உள்ளது என்பதை நாம் புரிந்து கொண்டு, இது தீமை சகிக்கும். அன்புள்ளவர்கள் தங்களுக்கு விரோதமாய் பேசப்படுகிற தூசண வார்த்தைகளை சகித்துக் கொள்வார்கள். தங்களுக்கு விரோதமாய் தீங்கு செய்கிறவர்களை பழிவாங்க வேண்டும் என்கிற கோப உணர்வு அவர்களிடத்தில் காணப்படாது. ஒவ்வொரு காரியத்தையும் அன்புள்ளவர்கள் நீடிய சாந்தத்தோடு சகித்துக் கொள்வார்கள். நல்ல காரியங்களை பொறுமையோடு செய்வார்கள். அன்புக்கு பொறாமை இல்லை. மற்றவர்கள் நன்றாயிருக்கும் போது அன்புள்ளவர்கள் அவர்களை பார்த்து பொறாமைப்பட படமாட்டார்கள். பொறாமை துர்க்குணத்தின் வினையாயிருக்கிறது. நாம் பிறருக்கு எப்பொழுதும் நன்மை செய்கிறவர்களாகவே இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நாம் யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது. பிறருக்கு நன்மை செய்கிறவர்கள் எல்லோரும் நன்றாயிருக்க வேண்டும் என்று வாழ்த்துவார்கள். யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டார்கள். யார் மீதும் பொறாமை கொள்ள மாட்டார்கள். அன்பு தன்னை புகழாது, இருமாப்படையாது, சுய பெருமையை பேசாது, சுய இச்சையை நிறைவேற்ற விரும்பாது. ஆமென். நாம் சுயத்தை வெறுப்போம், அன்பின் குணத்தை வளர்ப்போம். ஆமென்.